Hello friends, welcome back to Siddharvaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது மே மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவருக்கும் ரொம்ப முக்கியமான மாதம் என்று சொல்லலாங்க. ஏன்னா இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல கிரக மாற்றங்கள் நடக்குங்க. ஸோ இந்த மே மாதத்தில் குரு பயிற்சி, அப்புறம் சுக்கிர பயிற்சி, அப்புறம் சனி பயிற்சி, அதுக்கப்புறம் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, வைகாசி விசாகம், இந்த மாதிரி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல சம்பவங்கள் கிரகங்களிடையே நடைபெறும். இப்படி நடைபெறக்கூடிய கிரகங்களுடைய அடிப்படையில தான் நம்ம வாழ்க்கையில சில குறிப்பிட்ட விஷயங்கள் நடக்கும் என்று ஜோதிடர்கள் சில தாள்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த வகையில மே 23ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமியானது வருதுங்க. அந்த பௌர்ணமிக்கு பிறகு தலையெழுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 12 ராசிக்கும் மாறும். அதற்கு காரணம் கிரகங்களுடைய இந்த மாதிரியான மாற்றங்கள், இந்த மாதிரியான அமைப்பு தான். ஸோ மேஷ ராசினருக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய ஒரு மாத கால அளவு கிரகங்களால என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். மேஷ ராசியில பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்க. ஏன்னா உங்க ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். மே 23ஆம் தேதியிலிருந்து கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். கிரகநிலை அமைஞ்சதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ராசியில சூரியன், குரு, சுக்கிரன் இருக்கிறாங்க. ரணருண ரேகஸ்தானத்துல கேது இருக்கிறாங்க. லாபஸ்தானத்துல சனி இருக்கிறாங்க. அயனசயன போகஸ்தானத்துல புதன், ராகு, செவ்வாய் இருக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மே 23ஆம் தேதி வைகாசி பௌர்ணமியிலிருந்து அமைஞ்சிருக்கு. இதுல இந்த மே மாதத்துல நிறைய கிரகமாற்றங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த கிரகமாற்றங்கள் என்னென்னலாம் நடந்தது இது வரைக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ற, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க. மே 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு ஸ்தானத்துக்கு மாறி இருந்தாரு. அதாவது தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறி இருந்தாரு. மே 7ஆம் தேதி புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறினாரு. 13ஆம் தேதி மே மாசம் சூரிய பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறினாரு. மே 20ஆம் தேதி சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் பௌர்ணமி முடிஞ்சு மே 25ஆம் தேதி புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. 31ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. இப்படி கிரகமாற்றங்கள்லாம் நிறைய இந்த வைகாசி மே மாதம்லாம் கலந்து வந்திருக்கு. இதனால தான் மே 23ஆம் தேதி பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்கு தலையெழுத்து இப்படியெல்லாம் மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னங்கிறத வந்து மேஷ ராசிக்காரங்க உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க.
இனி எந்த காரியங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் கொண்டவர்களாக திகழணுங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள் கடந்து செல்ல முடியும். நீங்கள் இனி வரக்கூடிய நாட்கள் எந்த ஒரு உழைப்பாக இருந்தாலும் அதில் கடின உழைப்பு வந்து போடணும். கடுமையாக உழைக்க தயங்குவராக இருந்தீங்கன்னா அந்த இதை வந்து மாற்றிக்குங்க. இப்போ கடினமான உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் வெற்றி தான் கிடைக்கும். அதனால் கடினமான உழைப்பு வந்து தேவை. நேரத்துடைய அருமையை உணர்ந்து இந்த டைம் செயல்படணும். இந்த மே 23 பிறகு அப்படி நீங்கள் செயல்படும் போது தான் எதிர்பாராத திருப்பம் பல உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். அதுக்கப்புறம் புதிய நண்பர்கள் சேர்க்கை கூட உங்களுக்கு கிடைக்கும். அந்த சேர்க்கையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும். அதனால் அந்த சேர்க்கையெல்லாம் ஏற்றுக்குங்க. திறமையாக எதையும் சமாளிக்கிறதுக்கு கடவுளுடைய அனுக்கிரகமும் கிரகங்களுடைய அனுக்கிரகமும் உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்கு. அதனால எந்த காரியமாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்யுங்க. திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடி நடக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். பொருள் வரவு நிறைய உங்களுக்கு கிடைக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். பொருள் வரவு இருக்கிறதுனால செலவுகள் கட்டுக்குள் வைத்துக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணும். ஆக மொத்தம் இந்த மே 23க்கு பிறகு உங்கள் தலையெழுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படித்தான் மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வியாபாரத்தில் இந்த மே 23க்கு பிறகு மேன்மை உண்டாகும். வியாபார போட்டிகள்லாம் எடுத்துக்கும் போது நிறைய வியாபார போட்டிகளில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அட் the same time வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. ஏன்னா இந்த மே 23க்கு பிறகு பௌர்ணமியில் உங்களுக்கு தொழிலில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுவும் வாடிக்கையாளர்கள் வகையில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த நஷ்டத்தை சமாளிப்பதற்கு வாடிக்கையாளர்களை அனுசரித்து சென்றுட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். அதனால் வாடிக்கையாளர்களை இனி அனுசரித்து செல்ல வேண்டியது நல்லது என்ற எச்சரிக்கையானது உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு காண்பீங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய தொகை வந்து சேரும். உங்களில் சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். அந்த வேலை மாற்றம் உண்டாகிறத கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். எந்த அளவுக்கு வேலை மாற்றம் உண்டாகிறத ஏற்றுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. இந்த மே 23க்கு பிறகு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் பலருக்கும் பல வகையில் விதி மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதனால் அதை எதிர்கொள்வதற்கு மேசராசிக்காரங்க தயாராக இருந்துக்குங்க. அதுக்கப்புறமா கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுடைய உறவு பார்க்கும்போது இந்த மே 23க்கு பிறகு மகிழ்ச்சிகரமாக மாறுங்க. குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதிப்பு மரியாதை இது எல்லாமே அதிகரிக்குங்க. தெய்வ நம்பிக்கை அதிகமாக கூடுங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காட்டணுங்க. ஏன்னா பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டலன்னா அவங்க வகையில் உங்களுக்கு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பிள்ளைகள் வகையில் அக்கறை காட்ட வேண்டியது அவசியம். நீங்கள் பெண்களாக இருக்கிறவங்க கூட திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனைனாலும் சாதகமான முடிவை பெற முடியும். இழுப்பறியாக இருந்த காரியங்களில் கூட எதிர்பாராத திருப்பம் ஏற்படும். இப்படி பல வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பம் உண்டாகக்கூடிய மாதிரி இந்த மே 23க்கு பிறகு உங்கள் ராசிக்கு இருக்குங்க. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு கூட தகுந்த மரியாதையும் மதிப்பும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மே 23க்கு பிறகு கிடைக்குங்க. விருதுகள் மெயினாக கிடைக்குங்க. தேவையான பண உதவி கிடைக்குங்க. கடன் தொல்லையெல்லாம் இருந்ததுன்னா அந்த தொல்லை எல்லாமே குறையுங்க. தொழில் போட்டிகள் எல்லாமே வந்து நீங்குங்க. அதனால் உங்களுக்கு பெருமளவில் பிரச்சனை வந்து குறையும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்குங்க. கூடுதலாக இருந்தாலும் இந்த மே 23க்கு பிறகு உழைக்க வேண்டி இருக்குங்க. மேலிடத்திலிருந்து வந்த கருத்து வேற்றுமெல்லாம் நீங்கி ஒற்றுமையானது உண்டாகுங்க. எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலம் நன்மை உண்டாகுங்க. ஸோ இப்படி நன்மை உண்டாகிற மாதிரி அரசியலில் இருக்கிறவங்களுக்கு காலம் இருக்கு. அதே மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேர்வுகள் பற்றிய பயம் நீங்குங்க. அதே போல் கல்வியில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னேற்றம் காணப்படுங்க. ஸோ மாணவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மே 23க்கு பிறகு சுதந்திரமாக செயல்படலாங்க. அதுவும் மேஷ ராசிக்காரங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மே 23க்கு பிறகு கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவீங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம். உடல் சோர்வுகள் வரலாம். முயற்சிகள் செய்யறதன் மூலிமா சாதகமான பலன் கிடைக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் உங்களுக்கு நன்மை உண்டாக்கும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் குறையும். வழக்கு விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். ஸோ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மே 23க்கு பிறகு சில விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். அதே பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு மே 23க்கு பிறகு தொழில் வியாபாரம் தொடர்பான படிகளில் இருந்த தடங்கல்கள் நீங்கும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடலாம். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். அதனால பரணி நட்சத்திரக்காரங்க இந்த மே 23க்கு பிறகு இந்த மாதிரிலாம் விட்டு கொடுத்து போகணும். அதே போல் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மே 23க்கு பிறகு பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்ய முற்படணும். உறவினர்கள் வருகை வந்து இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். பணவரவை எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். மாணவர்கள் நீங்கள் பாடங்களை நன்கு படித்தீங்கன்னா மற்றவர்களுடைய மதிப்புக்கு ஆளாவீங்க. திறமையான செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றிக்கு உதவும். போட்டிகள் வந்து குறையும். ஸோ கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பர்டிகுலர் மே 23க்கு பிறகு விதி இப்படியெல்லாம் மாறப்போகுது. மே 23 இந்த வைகாசி பௌர்ணமியிலிருந்து மேச ராசிக்காரங்களுக்கு ஆட்டம் இப்படி தாங்க இருக்கும். இந்த ஆட்டங்களை எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனீங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க.
ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்கள் ராசிக்காரங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.